என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால் அசைவதில்லை, நான் அசைவதில்லை. சொல்லுங்க, என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால் அசைவதில்லை, நான் அசைவதில்லை. அல்லேலூயா, ஆனந்தமே, இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் பெறுவே. அல்லேலூயா, ஆனந்தமே, இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் பெறுவே. என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால். யோசேப்பை அறியாத பார்வோன்கள் வரலாம், போஷித்த காகங்கள் பறந்து போகலாம்.
யோசேப்பை அறியாத பார்வோன்கள் வரலாம், போஷித்த காகங்கள் பறந்து போகலாம்.
யோர்தானின் கரைகளை தாண்டி போன பின் வானத்து மன்னாவும் ஒழிந்து போகலாம். யோர்தானின் கரைகளை தாண்டி போன பின் வானத்து மன்னாவும். இப்ப தைரியமா சொல்லுங்கள், கவலை இல்லை, கலக்கமில்லை, கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் தோல்வி இல்லை. கவலை இல்லை, கலக்கமில்லை, என் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் தோல்வி இல்லை. என் அஸ்திவாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால் அசைவதில்லை, நான் அசைவதில்லை. என் அஸ்திவாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதினால். யோசேப்பை அறியாத பார்வோன்கள் வந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை நெருக்கத்தான் தொடங்கினான். ஆனால் வாக்குத்தத்தத்தின் நாள் சமீபமான பொழுது பரலோகம் செலுத்தது, என் ஜனத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். ஹல்லேலூயா. அவர்களுக்காக இறங்கவே இறங்கினேன். ஆமென். எத்தனை பார்வோன்கள் எழும்பினாலும் ஆமென், தேவன் உங்களை நினைவோடு கூட தான் இருக்கிறார் என்பதை மறந்து போய் விடாதீர்கள். யோசேப்பை அறியாத பார்வோன்கள் வரலாம், ஆனால் யோசேப்பை அறிந்த தேவன் ஆமென் தம்முடைய வேலைக்காய் இன்றைக்கும் காத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்கிறீர்கள்? ஹல்லேலூயா. யோர்தானின் கரைகளை தாண்டி போன பின்பு வானத்தின் மன்னாவும் என்ன செய்துச்சு? நின்று போயிருச்சு. அதான் ரொம்ப ஆச்சரியமான காரியம். அவங்க அவ்வளவு நாட்கள், கிட்டத்தட்ட 40 வருடங்கள் வானத்தின் மன்னாவை சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனால் யோர்தானுடைய கரையை கடந்து அவங்க தான் அப்போதான் அவங்க விளைச்சலை எடுத்து வாயில வைக்கிறாங்க. வசனம் சொல்லுது, அந்த யோசுவாவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசித்து பாருங்கள். யோசுவாவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் அவனுடைய 12வது வசனம். சீக்கிரமா. கர்த்தர் நல்லவர் இல்லையா? யோசுவாவே இல்லையா? அவர்கள் தேசத்தின் தானியத்திலே புசித்த, நல்லா கவனிங்க, புசித்த மறுநாள் கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருந்தார். 40 வருஷம். ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்கலாம், ஆமா இனி நம்ம விளைச்சலெல்லாம் விளைக்க வேண்டியது அவசியம் இல்லை, பேசாம இதையே சாப்பிட்டு நம்ம லைஃப்பை கடத்திக்கலாம், இதையே சாப்பிட்டுட்டு நம்முடைய எதிர்காலத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சான். ஆனா கடைசி 40 வருடம் அந்த கொடுத்த அந்த மன்னா, பிரைஸ் காட், ஒரு குறிப்பிட்ட நாள் வந்த உடனே நின்று போயிட்டு. ராமேன்னு சொல்லுங்களேன். ஒரு வழி அடைகிற பொழுது புது வழி திறக்கிற தேவனை தெரியும். ஆனால் புது வழி அடைகிற போது ஒரு வழி சில நேரத்தில் அடைக்கப்படும். எத்தனை பேர் ஆமேன் என்று சொல்வீர்கள்? ஹalleluya. தேவன் சில நேரத்தில் அப்படித்தான் நம்மளை மாறி மாறி பல திட்டங்களுக்கு வழியாய் நடத்துவார். ஹalleluya. மன்னா நின்று போயிற்று. ஆனாலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து ஒரு குறைவில்லாமல் நடத்தினார். ஆண்டவர் எப்படி நடத்தணும்னு நினைக்கிறாரோ அப்படி உங்களை என்னையும் அவர் நடத்துவார். எத்தனை பேர் ஆமேன் சொல்வீர்கள்? அதனால இந்த காகங்களை பார்த்து கொண்டும் உங்களுடைய வாழ்க்கையை நின்று விடாதிருங்கள். இந்த மன்னாவிலும் உங்களை நிறுத்திக் கொள்ளாதிருங்கள். ஆண்டவருக்கு இனி உங்களை எப்படி நடத்த சித்தமாயிருக்கிறாரோ அப்படி உங்களை நடத்துவார். காரணம், உங்களில் இருக்கிறவர் உண்மையுள்ள தேவன். ஹalleluya. திரும்ப சொல்லுவோம் ஹalleluya. யோசேப்பை அறியாத பார்வோன்கள் வரலாம், போஷித்த காகங்கள் பறந்து போகலாம். சொல்லுங்க,
யோசேப்பை அறியாத பார்வோன்கள் போஷித்த காகங்கள் பறந்து போகலாம்.
சத்தத்தை உயர்த்தி. யோர்தானின் கரைகளை தாண்டி போனபின் வானத்து மன்னாவும் ஒழிந்து போகலாம்.
யோர்தானின் கரைகள் தாண்டி போன பின்
இப்ப நல்லா கைகளை தட்டி எவ்வளவு கவலை இல்லை எனக்கு, கவலை ஓஹோ கிறிஸ்துவுக்குள் இருப்பதால்
கலக்கமில்லை, தோல்வி இல்லை,
கவலை இல்லை, கலக்கமில்லை, என் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் தோல்வி இல்லை. என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால் அசைவதில்லை, நான் அசைவதில்லை. என் அஸ்திபாரம் கிறிஸ்துவுக்கு
மேல் இருப்பதினால்
அசைவதில்லை, நான்
அசைவதில்லை.
அல்லேலூயா, ஆனந்தமே, இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் பெறுவேன்.
அல்லேலூயா, ஆனந்தமே, இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் பெறுவேன்.
மாராவின் நீரூற்று கசந்து போகலாம், சாராளின் அடிமை பெண் இகழ்ந்து பேசலாம்.
மாராவின் நீரூற்று கசந்து போகலாம், சாராளின் அடிமை பெண் இகழ்ந்து பேசலாம்.
ஆரோனும் மிரியாமும் எழும்பி எதிர்க்கலாம், கோராகின் கூட்டங்கள் கலைந்து போகலாம். ஆரோனும் மிரியாமும் எழும்பி எதிர்க்கலாம், கோராகின் கூட்டங்கள். எல்லாம் நல்ல கையை தட்டி சொல்லுங்க, கவலை இல்லை எங்களுக்கு, ஏன் தெரியுமா?
கலக்கமில்லை.
கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் ஏன் கவலை இல்லை, ஓ கலக்கமில்லை, என் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் தோல்வி இல்லை.
தோல்வி
என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால் அசைவதில்லை, நான்
அசைவதில்லை.
என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால். இந்த அனுபவங்கள் எத்தனை பேர் சந்திச்சிருக்கிறீங்க? ஆமென், ஹalleluya. இந்த வசனத்துல பாருங்க, அந்த வார்த்தைகள் இப்படி சொல், சாரானுடைய மாராவின் நீரூற்று கசந்து போகிறது, சாராளுடைய அடிமை பெண் அவளை இகழ்ந்து என்ன செய்தாள்? பேசினாள்.
ஹல்லேலூயா. யாரும் செய்யாத ஒரு காரியத்தை சாராள் செய்தாள். ஆனால் அந்த அடிமை பெண் அதை நினைச்சு பார்க்கவே இல்லை. தன் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய ஒரு சிலாக்கியத்துக்கு இடம் வகுத்த ஒருவரோடு எப்படி நடந்து கொள்ளணும். ஒரு நிமிஷத்திலேயே அவளுக்கு எதிராக அவளை அவமானப்படுத்த ஆரம்பித்தாள், சங்கடப்படுத்த ஆரம்பித்தாள், சஞ்சலப்படுத்த ஆரம்பித்தாள். சில நேரத்தில் அப்படித்தான் நன்மைக்கு நமக்கு சங்கடங்கள் வரும், சஞ்சலங்கள் வரும். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ள தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் சாராள் பேல் கடாட்சமாகிற நாள் வரத்தான் செய்யும். உன் சஞ்சலங்களும் தவிப்பும் ஓடிப்போன்னு சொல்ல பிரசங்கிக்கிறதுக்கு மட்டுமல்ல, அந்த நாட்களை நிச்சயமாய் காண செய்வார். ஹல்லேலூயா. சில நேரத்தில் கூட இருக்கிறவர்கள் ஆரோனும் மிரியாமும் எழும்பி எதிர்க்கலாம், கோராகின் கூட்டங்கள் நம்மளை பிடிக்காம வெளியே எழும்பி போகலாம். ஆனாலும் ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பார். ஆமேன். தாம் தெரிந்து கொண்ட மனிதரை கர்த்தர் வெளிப்படுத்துவார். எல்லாரும் ஒரு ஆமேன் சொல்லுங்கள் பார்ப்போம். சந்தோஷமா அந்த வரிகளை எல்லாம் நம்ம பாட போகிறோம். ஹல்லேலூயா. மாராவின் நீரூற்று கசந்து போகலாம், சாராளின் அடிமை பெண் இகழ்ந்து பேசலாம். ஆரோனும் மிரியாமும் எழும்பி எதிர்க்கலாம், கோராகின் கூட்டங்கள் கலைந்து போகலாம். ஆரோனும் மிரியாமும்
எழும்பி எதிர்க்கலாம், கோராகின்
நல்ல கையை தட்டி சந்தோஷமா, கவலை இல்லை எனக்கு, ஓஹோ கிறிஸ்துவுக்குள் ஒரு நாளும் உங்களுக்கு தோல்வி இல்லை பிரதர்.
கலக்கமில்லை, இருப்பதால் தோல்வி இல்லை,
ஆமென். ஆண்டவர் உங்களுக்கு வெட்கத்தை உடுத்த மாட்டார்.
கிறிஸ்துவுக்குள் இல்லை,
இன்றைக்கு நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருங்கள். என் அஸ்திவாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால் அசைவதில்லை, நான் அசைவதில்லை. என் அஸ்திவாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால் அசைவதில்லை. எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் தைரியமாய் அல்லேலூயா ஆனந்தமே, என் இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் பெறுவே. அல்லேலூயா ஆனந்தமே, என் இயேசு கிறிஸ்துவினால்
ஜெயம் பெறுவேன்.
என் அஸ்திவாரம் கிறிஸ்துவின் மேல். கடைசியாக சமுத்திர மீன் உன்னை விழுங்கி போடலாம், பசித்த சிங்கங்கள் கெபியில் உலவலாம்.
சமுத்திர மீன் உன்னை விழுங்கி போகலாம், பசித்த சிங்கங்கள் கெபியில் உலவலாம்.
சேவல் கூவுகின்ற மூன்று வேளைக்குள் சீமோனை போல் சிலர் மாறி போகலாம்.
சேவல் கூவுகின்ற மூன்று வேளைக்குள் சீமோனை போல் சிலர்
சில நேரத்தில் அப்படியே நடக்கும். உனக்கு தெரியவே தெரியாதுன்னு கூட சொல்லுவாங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, ஏமே கவலை இல்லை எனக்கு.
கலக்கமில்லை,
ஏன் தெரியுமா? கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் ஓ கவலை இல்லை, கலக்கம் இல்லை, கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் தோல்வி இல்லை.
தோல்வி இல்லை.
என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால் அசைவதில்லை, நான் அசைவதில்லை. என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால் அசைவதில்லை, நான் சந்தோஷத்தோடு அல்லேலூயா
அசைவதில்லை. ஆனந்தமே,
இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் பெறுவேன்.
அல்லேலூயா ஆனந்தமே,
இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் பெறுவேன். என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால். எத்தனை பேருடைய அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல இருக்கு? ஆமென், அல்லேலூயா. சில நேரத்தில் பேதுரு மாதிரி, ஆமென், சிலர் நம்மளை மாறி போகிற நேரங்கள் வரலாம். நேற்றைக்கு வரைக்கும் நம்ம கூட தூங்கியிருப்பாங்க, நம்ம கூட சாப்பிட்ருப்பாங்க, நம்ம கூட படுத்திருப்பாங்க, எல்லாம் இருக்கும். ஆனால் உனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சத்தியம் கூட பண்ணி அடித்து சொல்லிடுவாங்க. இப்படியும் அனுபவங்கள் நமக்கு கடந்து போகலாம். ஆனாலும் ஹல்லேலூயா, நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்வீர்கள்? அவரை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அவரை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளுக்கு மேலும் நீங்கள் ஜெயம் எடுப்பதில் அவர் உதவி செய்வார். அவர் மேல் நீங்கள் ஆழமான நம்பிக்கை கொண்டிருங்கள். திரும்பவும் அந்த கடைசி வரிகளை பாடி ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல போகிறோம். ஹல்லேலூயா. சமுத்திர மீன் உன்னை விழுங்கி போடலாம், பசித்த சிங்கங்கள் கெபியில் உலவலாம்.
சமுத்திர மீன் உன்னை விழுங்கி போகலாம், பசித்த சிங்கங்கள் கெபியில் உலவலாம்.
சேவல் கூவுகின்ற மூன்று வேளைக்குள் சீமோனை போல் சிலர் மாறி போகலாம். சேவல் கூவுகின்ற மூன்று வேளைக்குள் சீமோனை போல் சிலர். எல்லாரும் சந்தோஷமாய், கவலை இல்லை, கலக்கம் இல்லை, கிறிஸ்துவுக்குள் இருப்பதால்.
தோல்வி இல்லை,
ஓ கவலை இல்லை, கலக்கம் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் தோல்வி இல்லை.
இல்லை,
என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்ப அசைவதில்லை, நான் அசைவதில்லை.
இருப்பதனால்
என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் ஓ அசைவதில்லை நான்.
இருப்பதனால் அசைவதில்லை.
அல்லேலூயா,
ஆனந்தமே,
இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் பெறுவேன்.
அல்லேலூயா ஆனந்தமே,
இயேசு கிறிஸ்துவினால். மறுபடியும் சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொன்னார், இந்த உலகத்தை நான் ஜெயித்தேன், நீங்கள் இந்த உலகத்தை ஜெயிப்பீங்க.
ஆனந்தமே, கிறிஸ்துவினால் ஜெயம் பெறும்.
ஓ அல்லேலூயா. விசுவாசத்தை அறிக்கை செய்து சொல்லுங்கள், நான் தோற்று போக மாட்டேன்.
ஆனந்தமே, கிறிஸ்துவினால் ஜெயம் பெறும்.
கவலை இல்ல, கவலை இல்ல.
கலக்கமில்லை,
ரஷகரலனமா. ஒரு நாளும் எனக்கு தோல்வி இல்லப்பா.
கவலை இல்லை,
எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக முடிக்கிற தேவன், எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றுகிற தேவன்.
தோல்வி இல்லை.
என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருப்பதனால் அசைவதில்லை, நான் அசைவதில்லை. என் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் அசைவதில்லை, நான் அசைவதில்லை. அல்லேலூயா, ஆனந்தமே, இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் பெறுவேன். அல்லேலூயா, ஆனந்தமே, என் இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் பெறுவேன்.